Ishwarya nursery garden entrance இதுதான் உள்ள. இது இதுக்கப்புறம் உள்ளே போனால் அங்கே நிறையா செடி இருக்கும். அங்கே பாருங்கள், மணி பிளான்ட்டு, ஆங்கிள் பேர்டு செடி, இது மூங்கில் வாஸ்து செடி, இது சாமந்தி செடி. பாருங்கள், கொத்து கொத்து கொத்தாக இருக்குது பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். எல்லோ கலர், ரோஸ் கலர், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். கலர் கலராக ஃபுல்லாக இருக்குது. ஹாய் ஃப்ரெண்ட், உங்கள் Dhivya Shanmugam channel. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். Entrance Aishwarya nursery garden. உள்ளே போகும்போதே கலர் கலராக ரோஸ் இருக்குது. இதான் பேங்களா காஷ்மீர் ரோஸு. அப்படியே திரும்பினா செவன் டேஸ் ரோஸு. அது பக்கத்தில் பார்த்தா குண்டுமல்லி செடி. அப்புறம் மஞ்சள் கலர் கொத்து கொத்தாக பூக்கிற பூ, அதிலே வந்து ஆரஞ்சு கலர் இருக்குது. இது காஷ்மீர் ரோஸு. அப்புறம் கனாம்பரம். அது பக்கத்துலேயே வந்து கிருஷ்ணசாமி ஸ்கூல் இருக்குது. லைனில் வந்து குரோட்டன் செடியெலாம் இருக்குது. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களை உங்கள் Dhivya Shanmuga channel. பாய்.